கட்டாரில் சாதித்த தமிழ் மங்கை வாழ்த்துவோம் வாருங்கள். கட்டார் தலைநகர் டோஹாவில் 23வது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. பல்வேறு விதமான போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்தியா, சீனா, ஜப்பான், ஈரான் உள்ளிட்ட 43 நாடுகள் பங்கேற்றுள்ளன. நடைபெற்று வரும் ஆசிய தடகள போட்டியில் பெண்களுக்கான 800 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய சார்பில் திருச்சியைச் சேர்ந்த தடகள வீராங்கனை கோமதி மாரிமுத்து பங்கேற்றார். எல்லைக்கோட்டை 2 நிமிடம் 70 வினாடிகளில் கடந்து முதலிடம் பெற்று இந்தியாவுக்கு முதல் தங்கப்பதக்கத்தை பெற்றுத்தந்தார். சீனாவின் ஷொங்வாங் 2 நிமிடம் 2.96 வினாடிகளில் கடந்து வெள்ளிப் பதக்கத்தையும், கஜகஸ்தான் 2 நிமிடம் 3.83 வினாடிகளில் கடந்து வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இந்த தொடரில் இந்தியா வென்ற முதல் தங்கப்பதக்கம் இதுவாகும். ஓட்ட பந்தயம் தொடங்கிய போது 6ஆம் இடத்திலிருந்த கோமதி பிறகு வேகமாக மட்டுமன்றி சாதுரியமாக செயல்பட்டு 2 இலங்கை வீராங்கனைகளை பின்னுக்கு தள்ளி 3வது இடத்துக்கு முன்னேறிய கோமதி கடைசி 200 மீட்டரில் கஜகஸ்தான் மற்றும் சீனாவைச் சேர்ந்த வீராங்கனைகளை கடந்து முதலிடத்தை பிடித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கின்றார். 30 வயதாகும் கோமதி தான் பங்கேற்கும் 3வது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி இந்த சாதனையை நிறைவேற்றியிருக்கின்றார். இதற்கு முன்னர் 2013 மற்றும் 2015 ஆண்டுகளில் நடைபெற்ற ஆசிய தடகள போட்டிகளில் பங்கேற்ற கோமதியினால் முறையே 7 மற்றும் 4வது இடத்தை பெற முடிந்திருக்கின்றது. தங்கமங்கை வெற்றி இலக்கை அடைந்த தருணம். விவசாய தொழிலாக கொண்ட கோமதியின் குடும்பத்தில் ஒரு ஆண் உள்பட மொத்தம் 4 குழந்தைகள். அதில் கோமதிதான் இளையவர். கோமதியின் வெற்றி குறித்து அவரது அண்ணன் சுப்பிரமணியன் பேசும்போது, பள்ளி காலத்திலிருந்து தடகளத்தில் அதிக ஆர்வமுடையவராக கோமதி இருந்திருக்கின்றார். ஒரு கட்டத்தில் நான் தினமும் திருச்சி சென்று தடகள பயிற்சி எடுக்க உள்ளேன் என்று கோமதி கூறிய போது நான் அதற்கு மறுப்பு தெரிவித்தேன். அதன் காரணமாக எங்கள் இருவருக்கும் அடிக்கடி சண்டைகள் நடக்கும். கடந்த 10 ஆண்டுகளாக இடைவிடாது ஓடிவரும் கோமதி இதுவரை 500க்கும் மேற்பட்ட வெற்றிகளை குவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்று நாங்கள் பார்த்த விடயம். கட்டாரில் சாதித்த தமிழக தங்கை மங்கை அனைவரும் வாழ்த்துவோம்.